ஸ்ரீ குருப்யோ நம ஹரிஹ ஓம். நமஸ்காரம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது திருச்சி வயலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லித்துறைங்கிறதான ஒரு அற்புதமான பழமையான பிராச்சீனமான ஒரு கிராமம். அந்த அல்லித்துறை கிராமத்தில் அழகிய சிங்கரா பெருமாள் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மமூர்த்தி எழுந்தருளி இருக்கார். அந்த காட்சியில தான் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். திருக்கோயில் பட்டாச்சாரியார், அப்பாவோட பேர் என்ன?
ராமசாமி பட்டாச்சாரியர்.
ராமசாமி பட்டாச்சாரியருடைய புத்திரன் குமாரன்
குமாரன் சேஷ கிருஷ்ணகுமாரன் முத்துகிருஷ்ண பட்டாச்சாரியர்.
முத்துகிருஷ்ண பட்டாச்சாரியார் இப்போ என்னோட உட்கார்ந்துட்டு இருக்கார். ஒரு 11 வருடத்துக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு வந்தேன். அப்போ கோவில் வந்து இப்போ இருக்கிற இடத்துல இருந்து 2 அடி கீழே இருந்தது.
ரொம்ப ஜீர்ணமாக இருக்கும்.
அப்படியே பிரதட்சணமெல்லாம் வந்தோம். அப்போ ஸ்தல விருட்சம் வைக்கணும்னு பட்டாச்சாரியார் கேட்டார். லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தில் வில்வ நிலையாயி நமகான்னு ஒரு நாமாவளி இருக்கு. அது தமிழ்ல வில்வம்ங்கிறோம், சமஸ்கிருதத்தில் பில்வம்னு பேர். அந்த பில்வத்தினாலே லக்ஷ்மி நரசிம்மனுக்கு அர்ச்சனை பண்ணணும், லக்ஷ்மி நரசிம்ம மூலமந்திர ஹோமம் பண்ணணும்னு வைகானச ஆகமத்திலேயே இருக்கு. காஷ்யபரிலிருந்து தொடங்கி பரம்பரையா அந்த வைகானச ஆகமம் வர்றது. சதுர்முக பிரம்மா விகனச மகரிஷிக்கு உபதேசம் பண்ணினது. அந்த காஷ்யப கோத்திரத்திலிருந்து அப்படியே விகனசர் மூலமா நம்ம பாரத தேசம் முழுவதும் அந்த வைகானச ஆகமம் பரவி நிற்கிறது.
நாங்களே காசு கொடுப்போம்.
அடியார் பூர்வாசிரமம் காஷ்யப கோத்திரம், நம்ம முத்துகிருஷ்ண பட்டாச்சாரியாரும் காஷ்யப கோத்திரம். அதனால பூர்வத்தில் நாங்க அண்ணன் தம்பி ஆனது தாயாதிகள்.
ஆயாது.
அதனால இந்த கோவில் மேல எனக்கு ஒரு வாஞ்சை. இது 4வது முறையா வந்திருக்கேன் இந்த கோவிலுக்கு. 1100 ஆண்டுகள் பழமையான கோவில். லக்ஷ்மி நரசிம்மர் 6 அடி உயரத்துல இருக்கார். ஆனா 3 அடி உயரம் விக்கிரகம், கீழே பீடம். அற்புதமான க்ஷேத்திரம். இங்க சுதர்சன நரசிம்மர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா, ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. இப்போ கோவில் எல்லாம் மரவேலைப்பாடுகள், கிரில் ஒர்க், கீழே கிரானைட். அப்புறம் பார்த்தேன்னா அந்த எதிரில் காமிங்கோ, எதிரில் சுவாமி சன்னிதானம் பார்த்தேன்னா அப்படியே பிரமாதமா பூரா பித்தளை தகடால அந்த பூராத்தையும் வேண்டியிருக்கா. இப்படி கோவில் வந்து பார்க்க பார்க்க அவ்வளவு ஆனந்தம். இந்த கோயிலுக்கு வந்தா
அதே எடுக்கும்
முதல்ல கல்யாணம் இல்லாத வாளுக்கு கல்யாணம் ஆகும்.
பெருமாளை.
ரெண்டாவது நல்ல புத்திர சந்தானம், வம்சாபிவிருத்தி ரஸ்துன்னு ஆசீர்வாதம் பண்ணுவா, நீங்க வம்சாபிருத்தி உண்டாகும். மூணாவது கேட்டான்னா எனக்கு பூமி இல்லை, வீடு இல்லை, எனக்கு ஒரு வீடு வேணும் சுவாமி, நாங்கள்லாம் பரம்பரையா சொந்த வீட்டில் இருந்தவா, இந்த தலைமுறைக்கு வீடு இல்லைன்னு கேட்கிறவாளுக்கு உடனே பகவான் பூமியை வாங்கி கொடுத்து அடுத்த தரிசனம் கிரகப்பிரவேச பத்திரிக்கை வைக்கிற மாதிரி ஒரு அனுகிரகம் இந்த லக்ஷ்மி நரசிம்மன் ஏற்படுத்தி பண்றார். மட்டுமில்லை, கடன் தீரும். ருண விமோசன ஸ்தோத்திரத்துல சொல்ற மாதிரி அந்த பகவானை பிரக்லாத வரதம் சீசம் வைத்தியேஸ்வர விதாரிணம் ஸ்ரீ நிருசிங்கம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயேன்னு பிரார்த்தனை. நம்ம ருணம் கடன் தீரும். எதிரிகள் விலகி ஓடி போயிடுவான், எதிரியே பக்கத்துல வரமாட்டான். கெட்ட சொப்பனங்கள் விழாது. ஏதாவது வீட்டில் செய்வினை அப்படி இப்படி பண்ணி வச்சிருக்கான்னு யாராவது புருடா விட்டா கூட, ஒருவேளை அதெல்லாம் இருந்தா கூட காணாம போயிடும். இந்த நரசிம்மருடைய பிரசாதம் உங்க ஆத்துக்கு போனா போதும். எனக்கு 11 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஸ்பெஷல் போட்டோகிராஃபர் வச்சு ஒரு போட்டோ எடுத்திருந்தார். அது பிக்சலே உடையாது, அந்த மாதிரி ஒரு போட்டோ. இப்போ கூட நான் வந்து என்னுடைய கம்ப்யூட்டரில் அதை வச்சுட்டு இருக்கேன், சில பேருக்கு கொடுத்துருக்கேன். அது எவ்வளவு பெருசாக பிரிண்ட் அவுட் பண்ணாலும் அப்படியே இங்கே இருக்கிற மூர்த்தம் அப்படியே இருக்கிற மாதிரி அதெல்லாம் சின்ன ஃபோட்டோ போட்டு கூட நிறைய கொடுத்துருக்கார், எனக்கு கூட கொடுத்துருக்கார். ஆச்சா, நம்ம முத்துகிருஷ்ணன் பட்டாச்சாரியார் நன்னா வாசிச்சிருக்கார், ஆகமங்கள்லாம் வாசிச்சிருக்கார். இந்த பகுதியில் நிறைய புரோகிதங்கள்லாம் கூட செஞ்சு வைக்கிறார். அவ அப்பா 3-4 தலைமுறையா வம்சாவளியா இந்த கோயில் பூஜையாயிட்டு இருக்கு. 1100 வருஷம் ஆனாலும் இடையில காணாமல் போய் விக்கிரகம் அப்படியே இருந்து எல்லாம் மீட்டெடுக்கப்பட்டு இந்த கோயில் பிரமாதமா இருந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை ஆன்மீக மித்ரா மூலமா பார்க்கிற நீங்க எல்லாரும் ஒரு தடவை திருச்சிக்கு ரொம்ப பக்கத்துல, திருச்சி சத்திரம் பஜார்ல இருந்து சத்திரம் பஸ் நிலையத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தான், வயலூர்ல இருந்து 3 கிலோமீட்டர். வயலூர் அடையாளம் வச்சுன்னு வந்தா லெப்ட்ல அல்லித்துறைன்னு போர்டு இருக்கும், வந்துடலாம். ஆர்ச் இருக்கு, ஆர்ச்சுக்குள்ள நுழைஞ்சா கோயிலுக்கு வந்துடலாம், நிம்மதியா இருக்கும். ஸ்ரீரங்கத்துல காட்டழகிய சிங்கர் இருக்கார், மேட்டழகிய சிங்கர் இருக்கார், பாலத்துக்கடியில ஆற்றழகிய சிங்கர் இருக்கார். இது எல்லாத்தை காட்டிலும் என்னுடைய மனம் கவர்ந்தவர் அல்லித்துறை லட்சுமி நரசிம்மர். அங்கெல்லாம் போனா லட்சம் பேர் கூட்டம் நிற்கிறான். இங்கே ஏகாந்த சேவையா ரொம்ப பிரமாதமா இருக்கு. நேற்றுக்கு புரட்டாசி 3வது சனிக்கிழமை 5000 பேருக்கு மேல இங்கே வந்திருக்கா. எல்லா உற்சவமும் நடக்கிறது. நரசிம்ம ஜெயந்தியை ரொம்ப விசேஷமா பண்றார். எனவே இந்த வீடியோவை யூடியூப் வழியா பார்க்கிற நீங்க எல்லோரும் அவசியம் ஒரு முறை திருச்சி வயலூர் சாலை அல்லித்துறை கிராமத்திலே எழுந்தருளி இருக்கிற சுவாமி பேர் என்ன சுவாமி?
ஸ்ரீ மூலவர் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள், உற்சவர் சீனிவாச பெருமாள்,
அருள்மிகு லட்சுமி நரசிம்ம பெருமாள், லட்சுமி நரசிம்ம பெருமாள் மூலவர், உற்சவர் சீனிவாச பெருமாள்,
ஸ்ரீதேவி பூதேவி
ஸ்ரீதேவி பூதேவி சமேதமா
பூதேவி சமேத சீனிவாச பெருமாளாக இருக்கார்.
ஸ்ரீனிவாசம்.
உற்சவர் வந்து சீனிவாச பெருமாள்.
வைகானச ஆகமம், வைகானச ஆகமம் திருவேங்கடமுடையார் திருப்பதியில் என்ன ஆகமோ அதே ஆகமத்துக்கு வரும்.
வைகானச ஆகமத்தில் இந்த கோயில். ஆமா, திருவேங்கடமுடையார் திருப்பதியில என்ன ஆகம நெறிமுறையோ அதே மாதிரி இங்கே வைகானச ஆகமம் வடகலை பிரகாரம் ரொம்ப பிரமாதமா நடக்கிறது.
அதே வைகானச அர்ச்சகா வைகானச முறை.
எல்லாரும் வந்து லக்ஷ்மி நரசிம்மனை தியானம் பண்ணி எல்லாரும் பேரின்பம் பெற்று ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியினுடைய அருளுக்கு பாத்திரங்களாக வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீஹரி ஜெய் நரசிம்மா, ஹரே நரசிம்மா. வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமிருத்யும் நமாம்யகம். ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரி ஓம்.